நாம நன்னிலை அடைய வேண்டும். நாம இந்த முயற்சிகளை நாம மெய்யான முயற்சி செய்து நாம இந்த மரணத்திலிருந்து நம்மை நம்மை தடுத்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு ஏற்பாடுகளையும் கடவுள் செய்திருக்கிறார். இவ்வளவு செய்த கடவுள் நம்ம ஃபெயிலாக நினைக்க மாட்டார். அதனால நாம ஒவ்வொருவரும் நாம அடைய வேண்டிய அந்த நிலைங்கிறது மரணமில்லாத அந்த பெருவாழ்வு, அதைத்தான் கடவுள் விரும்புகிறார். இப்ப ஒரு முக்கியமான, சரிங்க நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புரியுது, நாங்க இப்ப என்ன செய்யணும்? நீங்க சொல்றது எனக்கு புரியுது, சம்மரைஸ் பண்ணுவோம். நீங்க சொல்றது எனக்கு புரியுது, கடவுளுடைய திருவருள் எனக்கு வேணும்னு கேட்க சொல்றீங்க, கேட்கிறோம். சரி, கடவுளே எனக்கு வேணும்னு சொல்றீங்க, அதையும் நாங்க கேட்கிறோம். நீங்க இப்ப மனுஷனுக்கு மரணம் செயற்கை, அது இயற்கை அல்ல. நாம தப்பான ஒரு பழக்கத்தினால சன்மார்க்க ஒழுக்கத்துல பழகாததுனால நமக்கு மரணம் உண்டாகுதுன்னு நீங்க சொல்றீங்க, அதையும் நாங்க ஒத்துக்கிறோம். நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைச்சு நானே என்ன பண்றேன், ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்றேன். சரியா, ஒத்துக்கிறோம். இப்ப என்ன செய்ய சொல்றீங்க எங்களை? இப்ப நாங்களும் மாறி பிறக்க ஆசைப்படுகிறோம். Vallalar எப்படி அந்த தைப்பூச திருநாள்ல இந்த இந்த அனித்திய தேகத்தை என்றைக்கும் அழியாத நித்திய தேகமாக அவர் மாற்றிக்கொண்டு அந்த மாறி மாறி மறுபிறப்பெடுத்தாரோ, மாற்றி பிறப்பெடுத்தாரோ, அழியாத பிறப்பெடுத்தாரோ, அது போல இப்ப நாங்களும் மாறணும்னு நினைக்கிறோம். இதுக்கு நீங்க என்ன செய்யலாம்னு சொல்றீங்க. இப்ப நாங்க என்ன செய்யணும் அப்படிங்கறத சொல்லுங்க அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேக்குறீங்க. இப்ப வள்ளல் பெருமானுடைய வாக்கிலிருந்து நான் அதை உங்களுக்கு சொல்றேன். வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, இப்ப ஆறறிவு நமக்கு நமக்கு என்ன சொல்றோம், பொதுவா என்ன சொல்லுவோம், நமக்கெல்லாம் ஆறறிவு ஆறறிவு, மனுஷனுக்கு ஆறறிவு என்று சொல்றோம். இப்ப இந்த ஆறறிவு அப்படிங்கிறது வந்து அஞ்சு புலன்களினால உண்டாகிற அறிவு, அப்புறம் மனம், இந்த இதோட சேர்த்து நமக்கு என்னன்னு ஆறறிவு நமக்கு என்று நாம சொல்லி கொண்டிருக்கோம். இப்ப இந்த ஆறறிவு பெற்றுக்கொண்ட நாம நாம இப்ப இந்த கடவுளை நோக்கி நாம பயணிக்கிறோம், இல்ல இந்த மரணமில்லாத பெருவாழ்வுங்கிற விஷயத்தை நோக்கி பயணிக்கிற போது நமக்கு தடை உண்டாகுது. ஏன்னா நிச்சயமா தடை இல்லாத ஒரு பயணம்னு நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சைக்கிள்ல போனா கூட பஞ்சரா போகுது, ஆகுதா இல்லையா? அப்ப இயற்கையாகவே ஒரு தடை அப்படிங்கிறது உண்டாது. அப்ப நமக்கு உண்டாகிற தடை என்ன அப்படின்னா இந்த மரணம் கடைசியில, அப்புறம் பிணி, மூப்பு, பயம், துன்பம். முதல்ல துன்பம், நமக்கு பசினால துன்பம், மனத்தினால ப நம்ம உறவுகளால, இப்படி பல வகையில நமக்கு துன்பம் உண்டாகுது. அப்புறம் பயம் உண்டாகுது, அப்புறம் மூப்பு, வயசாகுது, அப்புறம் நமக்கு நோய் வருது, கடைசியா மரணம் வருகிறது. இப்படி இந்த அஞ்சு வகையான துன்பங்கள் நமக்கு உண்டாகிறது. இப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, இந்த எல்லா துன்பத்தையும் நான் நிவர்த்தி பண்ணிக்கணும்.
துன்பம், பயம், இந்த இப்படி வருஷலா சொல்லிட்டே வர மரணம், பர மரண பரியந்த மரணம் வரையும் இருக்கக்கூடிய எல்லா துன்பத்தையும் நான் நிவர்த்தி செய்து கொள்ளணும். அப்ப நிவர்த்தி செய்து கொள்ளணும். நிவர்த்தி செய்து கொண்டு எப்போதும் பேரின்ப பேரின்ப மரணம் இல்லாத பெருவாழ்னு வச்சுக்கோங்க, அதுல நான் வாழணும் அப்படின்னு கடவுள் அப்படின்னு நாம நாம் கடவுள் விரும்புறார். அப்ப கடவுள் விரும்புறார், அப்ப நாமளும் அது செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப வள்ளல் பெருமான் அதுக்கு என்ன வழி சொல்றாருன்னா, வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, இது என்னுடைய தீவிர விருப்ப முயற்சியாக இருக்கிறது. சரி, இது எனக்கு எப்ப கிடைக்கும்? நல்லா முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், வள்ளல் பெருமானுடைய விண்ணப்பத்தில் இருக்கிற விஷயத்த சொல்றேன். இது எனக்கு எப்ப கிடைக்கும், நான் எப்ப இந்த பயம் துன்பம் இதெல்லாம் எனக்கு எப்ப போகும் அப்படின்னா, வள்ளல் பெருமான் அங்க ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, நமக்கு சுதந்திரங்கள் இருக்கு. நாம சுதந்திரமா செயல்படுறோமா இல்லையா? நம்மளை யாராவது கையை பிடிச்சி வச்சிருக்காங்களா? இப்ப பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து நீ இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது அப்படின்னு சட்டங்கள், இப்பயும் சட்டங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் என்ன அப்படின்னா, நீங்க யாராவது ஒண்ணு செய்யும் போது உங்களை யாராவது கையை பிடிக்கிறாங்களா, நீங்க இதை செய்யக்கூடாதுன்னு? உங்களுடைய சுதந்திரத்துல நீங்க இருக்கீங்க. அது போல கடவுளால நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்கள் இருக்கின்றது. ஏன் அந்த சுதந்திரத்தை கொடுத்திருக்காருன்னா, இப்ப ஒரு பையன் இருக்கான், அந்த பையனை நல்லவனா கெட்டவனான்னு நாம கண்டுபிடிக்கணும். அப்ப அவனை என்ன பண்ண, கொஞ்சம் சுதந்திரமா விட்டாதான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியும். நீங்க ஒரு கண்ட்ரோல்லே வச்சிருந்தீங்கன்னா மேபி உங்க கண்ட்ரோலுக்காக அவன் நல்லவனா இருக்கலாம், இல்ல விருப்பத்தினால கூட நல்லவனா இருக்கலாம். ஆனா அது பத்தி நமக்கு தெரியாது. அப்ப சுதந்திரத்தை கொடுத்தால்தான் உங்களுடைய உண்மையான பக்குவ தரத்தினை அறிந்து கொள்ள முடியும் இல்லையா? சுதந்திரத்தை கொடுத்தாதான் நீங்க உண்மையா பக்குவம் உள்ளவர்களா இல்லையான்னு தெரியும். அப்ப அதனால கடவுள் என்ன பண்றாரு, நீங்க ஆன்மீக முயற்சி செய்வதற்கு, உங்களுடைய பக்குவத்தை உயர்த்தி கொள்வதற்கு கடவுள் நமக்கு மூன்று சுதந்திரங்களை கொடுக்கிறார். மூணு சுதந்திரத்தை கொடுக்கிறார். என்ன சுதந்திரம்? ஒன்று வந்து தேக சுதந்திரம். சுதந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை வள்ளல் பெருமான் பயன்படுத்தார். தேக தேக சுதந்திரம். அடுத்தது போக சுதந்திரம், அடுத்தது ஜீவ சுதந்திரம். இந்த மூணு சுதந்திரத்தை என்ன பண்றாரு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். எதுக்காக அப்படின்னா, நாம எந்த ஒரு டிபெண்டன்சியும் இல்லாம, இப்ப நம்மள ஒரு பறவை மாதிரி ஒரு கூட்டுல போட்டு அடைச்சு வைக்காம கடவுள் என்ன அந்த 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 பறவையை வந்து திறந்து விடுறார். நீ சந்தோஷமா இரு, உனக்கு எது நல்லதோ அதை நீ செய், நீ சந்தோஷமா இரு, நல்ல முயற்சி செய், நீ சீக்கிரம் கடவுளை அடைந்து திறந்து. எப்படி நாம ஒரு பறவையை பறக்க விடுறோமோ அந்த மாதிரி நம்மளை பறக்க விட்டார். இந்த மூணு சுதந்திரத்தையும் கொடுத்து கொடுத்து பறக்க விட்டுட்டார். இப்ப வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க, இப்ப ஒரு பையனுக்கு எழுதுறதுக்கு பேனா பென்சில் வாங்கி கொடுத்தாங்க அம்மா. பையன் என்ன பண்ணா, நல்லா ஷார்ப் பண்ணி கொடுத்தாங்க, படம் வர கணக்கு போடுன்னு. இந்த பையன் என்ன பண்ணா, பக்கத்துல இருக்க பையனை கொண்டு போய் என்ன பண்றான், பேனா வச்சு குத்துறான். இப்ப இது என்ன கா என்ன எப்படின்னா, நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை நாம சரியாக புரிந்து கொள்ளாமல் அதை நாம மிஸ்யூஸ் பண்றோம். இல்லைன்னா அது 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 அதனுடைய அருமை தெரியாம இருக்கும். ரெண்டு காரணம், நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை நாம என்ன பண்றோம், தவறாக பயன்படுத்துகிறோம். இல்லைன்னா அந்த சுதந்திரத்தினுடைய வேல்யூ நமக்கு தெரியல. இந்த காரணத்தினால நாம என்ன பண்றோம், நாம தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தார் என்று வள்ளல் பெருமான் சொல்ற மாதிரி தவறான ஒரு சுதந்திரம் நமக்கு இருக்கு. சுதந்திரம், நம்ம என்ன வேணுமோ சாப்பிடலாம், என்ன வேணுமோ குடிக்கலாம், என்ன வேணுமோ நம்ம பார்க்கலாம், அஞ்சு புலன்களால நம்ம எங்க நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் என்று நாம அனுமானித்துக் கொண்டு விட்டோம். இப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரமே நமக்கு தண்டனை கொடு கொடுப்பதற்கு உரிய ஒரு பொருளாக இப்போது நமக்கு மாறிவிட்டது. அதுதான் நடக்குது. சுதந்திரமா இப்ப நம்ம வெளில சுத்திட்டு இருக்கோம். நாம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா என்ன பண்றாங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி புடிச்சு ஜெயில போட்டுறாங்க. அப்ப சுதந்திரத்தை என்ன பண்றாங்க, கட் பண்றாங்க. உனக்கு சுதந்திரமா விட்டா தானே நீ இவ்வளவு வேலை செய்யற, உனக்கு சுதந்திரம் கிடையாதுன்னு என்ன பண்றாங்க, புடிச்சு ஜெயில போட்டுறாங்க. அப்ப எப்பொழுது நாம் தவறான விஷயத்தை நோக்கி போகிறோமோ அப்பொழுது நமக்கு தண்டனை உண்டாகிறது. அந்த தண்டனை நாமே நமக்கு கொடுத்துக்கிறது. இப்ப யாரோ ஒருத்தர் தவறு செஞ்சவரு நீதிபதி தண்டனை கொடுத்தாலும் அந்த தண்டனைக்கு உரியவராக இருக்கிறதுனாலதான் அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. சும்மா யாரையாவது ரோட்ல போறவங்களை கொண்டு போய் நீதிபதி ஜெயில போட மாட்டார். அப்ப தவறு செய்தவர்களுக்கு தான் அந்த தண்டனை. அது போல நாம நம்முடைய சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறோம். அதனாலதான் நமக்கு மரணம் உண்டாகுது. சரிங்க, இந்த சுதந்திரத்தை இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு இந்த சுதந்திரத்தை எப்படி பயன்படுத்துறதுனே தெரியல. இப்ப நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சொன்னா வள்ளல் பெருமான் என்ன சொல்றாரு, இந்த சுதந்திரம் எல்லாம் இது எப்படி பயன்படுதுன்னு உங்களுக்கு தெரியலையா? இந்த சுதந்திரத்தை உங்களுக்கு கொடுத்தது யாரு? கடவுள் கொடுத்தாரு. இந்த சுதந்திரத்தை திரும்ப அவர்கிட்டே கொடுத்துருங்க. அவர்கிட்ட என்ன பண்ணிடுங்க, கொடுத்துருங்க. எனக்கு தெரியாதப்பா, எனக்கு இது பத்தி ஒண்ணும் தெரியாது, நீங்க எவ்வளவோ சுதந்திரம் கொடுத்துருக்கீங்க. இப்ப எங்க எங்க வயசான ஒரு தாத்தாவுக்கு இந்த மாதிரி ஒரு டச் போன் வாங்கி கொடுத்தோம் ஐயா. இது மாதிரி ஒரு டச் போன் வாங்கி கொடுத்தோம். அவர் இப்படி எடுத்தார், இப்படி திருப்பினார், இப்படி பார்த்தாரு, இப்படி இப்படின்னாரு. அது எங்க எங்கேயோ போகுது. ஏய் தூக்கிட்டு போடா அப்படின்ட்டார். தூக்கி அழைச்சிட்டாரு. எனக்கு இது வேணாம், நான் பேசணும்னா உன்கிட்ட சொல்றேன், நீ போனை பண்ணி கூட நான் பேசுறேன், இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்ட்டார். அப்ப நல்ல பிராக்டிஸ் அது.
தெரியாத ஒரு கருவியை வச்சு கஷ்டப்படுறோம் இல்லையா? அது அப்ப எனக்கு வேண்டாம்னு திரும்ப கொடுத்துட்டார். இதே தான் Arutperunjothi ஆண்டவர் நமக்கு இந்த மூன்று சுதந்திரத்தை கொடுத்தார். இந்த மூன்று சுதந்திரத்தை எப்படி நாம செய்ய வேண்டும்ங்கிறது நமக்கு தெரியல. இப்ப நாம என்ன பண்ணுவோம்? அப்பா இங்க பாரு, Arutperunjothi ஆண்டவனே, இந்த தேக சுதந்திரத்தையும் இந்த போக சுதந்திரத்தையும் இந்த ஜீவ சுதந்திரத்தையும் எப்படி சரியா கையாளணும்னு எனக்கு தெரியல. எனக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்துல நான் எங்கேயோ தறிகெட்டு போறேன். எனக்கு இந்த சுதந்திரம் வேண்டாம், நீயே வச்சுக்கோ, நீயே என்ன பண்ண வச்சுக்கோ என்று சொல்லி என்ன சொல்றாரு வள்ளல் பெருமான்? என்ன சொல்றாரு வள்ளல் பெருமான்? சொல்ற அந்த வார்த்தையை நான் அப்படியே படிக்கிறேன். எனது சுதந்திரமாக கொண்டிருந்த, வள்ளலார் எப்படி சொல்றாரு அழகா, எனது சுதந்திரமாக கொண்டிருந்த தேக சுதந்திரத்தையும் போக சுதந்திரத்தையும் ஜீவ சுதந்திரத்தையும் தேவரின் திருவருக்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். எப்படி அழகா சொல்றாரு பாரு. யாராவது இப்படி சொல்ல முடியும்? வள்ளலார் எப்படி சொல்றாரு? எப்பா சாமி, இது இது பெரிய தலைவலி, இது இந்த போன் அந்த எங்க தாத்தா தூக்கி கடாசுன மாதிரி வள்ளலார் இந்த சுதந்திரத்தை தூக்கி கடாசுறாரு, நீயே வச்சுக்க, எனக்கு வேண்டாம், இதை வச்சுக்கிட்டு நான் எதையாவது செய்ய போய் எனக்கு தலைவலி உண்டாகுது, நானே எவ்வளவோ பிறப்பு கஷ்டப்பட்டு இப்பதான் இப்பதான் ஒரு நிலைமைக்கு வரலான்னு இருக்கேன், மறுபடியும் கொண்டாந்து என்கிட்ட கொடுக்குற, நீயே வச்சுக்கோ. அப்ப வள்ளலார் என்ன சொல்லிட்டாரு? தேவரீர் திருவருக்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன், எனக்கு இனிமேல் சுதந்திரமே வேணாம்யா. நான் ஏன் சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு நான் எதையாவது பண்ணி ஏன் கஷ்டப்படுறேன், எனக்கு வேணாமையா, நீ உனக்கு எல்லாம் தெரியுது இல்ல, நீ பெரிய தெரிஞ்ச ஆளு தானே, நீ சொல்லு நான் என்ன செய்யணும்னு, எனக்கு இந்த சுதந்திரமே வேண்டாம், நீயே வச்சுக்கோ. எப்படி சொல்றாரு? சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன், உனக்கே பரிபூர்ணமா செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன். இந்த பத்திரம் எழுதுற மாதிரி இனிமேல் இந்த எனக்கு எந்த ஒரு இது அதையும் சொல்றாரு. இந்த பத்திரம் எழுதுறவங்க இனிமேல் இவருக்கு இதை ஒருத்தர் இருந்து ஒருத்தர் வாங்கிட்டா இனிமேல் எனக்கு இவருக்கு இதுல எந்த ஒரு ஆஹ் உபயோகமோ இதுல இதுவும் கிடையாதுன்னு உரிமையும் கிடையாதுன்னு எழுதுற மாதிரி இப்ப சொல்றாரு. சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, கொடுத்த தருணத்தை. இப்ப எனக்கு சுதந்திரம் வேணாம்னு உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா இப்ப சொல்ற கரெக்டா சொல்றார், கொடுத்த தருணத்தை இத்தேகமும் இந்த உடம்பும் ஜீவனும் இங்க உள்ள இருக்கக்கூடிய உயிரும், அடுத்தது போக பொருட்களும். போக பொருட்கள் இந்த போனு, நான் என் வச்சிருக்கிற காரு, என் வண்டி, என் சொத்து, என் பத்து, இதெல்லாம் இந்த போக பொருட்களும். இப்ப அடுத்தது என்ன சொல்றாரு? போக பொருட்களும் என்ன சொல்றாரு? கொடுத்த தருணத்தே இது என்ன போக பொருட்களும் தேவரி திருவருட் சாட்சியாக எனக்கு எவ்விதத்தோர் எவ்விதத்தும் யாதோர் சுதந்திர தோற்றமும் தோற்றமாட்டாது. இப்ப நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இப்ப எதெல்லாம் என்னோடது இல்ல, இந்த தேகமும் என்னோடது இல்ல, இந்த ஜீவனும் என்னோடது இல்ல, இந்த தேகத்தை அனுமானித்து இதை சுற்றி இருக்கக்கூடிய போக பொருட்களும் என்னோடது இல்ல. இப்ப இது எல்லாத்தையும் நான் உன்கிட்டே கொடுத்துட்டேன்.
கடவுள்கிட்ட எப்படி சொல்றாரு? எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு? கொடுத்து விட்டேன். அப்ப என்னது, எனக்கு இனிமேல் இதுல எந்த ஒரு சுதந்திரமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப என்ன சொல்றாரு? இப்ப கேக்குறாரு பாருங்க, அதுதான் ரொம்ப பெரிய வெடி, அற்புதமான வெடி கடவுளுக்கு வள்ளல் பெருமான் போ. வெடினா என்னன்னா சத்தமா சொல்றது, பளீர்னு சொல்றது, அரை ஊற்றமா சொல்றது. அது சும்மா நான் வெடின்னு சொல்றேன். ரொம்ப ஊற்றமாக ஒரு விஷயத்தை வள்ளல் பெருமான் என்ன கேட்கிறாரு? தேவரீர் திருவருட்சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி. இதுதான் இந்த விண்ணப்பத்திலேயே ரொம்ப பெருசா போட வேண்டிய வரி. என் சுதந்திரத்தை நீ வச்சுக்கோ, உன் சுதந்திரத்தை என்கிட்ட கொடுத்துருங்கிறார். இது எப்படின்னா, இந்த திருவாசகத்துல ஒரு நல்ல பாட்டு. திருவாசகத்துல மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? கடவுளை பார்த்து நீ பெரியவனா நான் பெரியவனான்னு ஒரு கேள்வி கேட்கிறார். மறுபடியும் இதுக்கு வரேன், ஒரு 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 சுவைக்காக சொல்றேன். நீ பெரியவனா நான் பெரியவனா, யாரு பெரியவங்க? பொதுவாங்க இப்ப கடவுள் நேர்ல வந்து, இப்ப ஐயா வந்திருக்காங்க, ஐயா சன்மார்க்க வாழ்க்கைக்கு வரும்போதான் நான் பிறக்கவே இல்லை. அப்புறம் நாங்க சன்மார்க்கத்துக்கு வந்த போது நாங்க பார்த்த ரொம்ப அவங்க பேச்செல்லாம் நாங்க ரொம்ப விரும்பி கேட்டிருக்கோம். இப்ப ஐயா அங்க வந்திருக்காரு. இப்ப நீங்க பொதுவா நான் இப்ப நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம், ஐயா யாரு பெரியவங்கன்னா கண்ணை மூடிட்டு என்ன சொல்லுவீங்க? ஐயா வயசுல பெரியவர், அனுபவத்துல பெரியவர், அறிவுல எல்லாத்துலயும் பெரியவர், நாங்க சின்னவங்க, இப்படிதானே சொல்லுவோம். இதுதாங்க மரபு, இதுதாங்க உலக வழக்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இதுதான் நடக்குது. இப்ப என்ன, இப்ப மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் கிடையாது, கடவுள் பெரியவரா நான் பெரியவரா? நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன். எப்ப என்னங்க இது இவ்வளவு அநியாயமா ஏங்க இப்படி சொல்றீங்கன்னா, அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. அற்புதமான காரணம் என்ன சொல்றாரு? இப்ப ஒரு ஆள் என்ன பண்ணார், கள்ள நோட்டு எடுத்துட்டு போனார். கள்ள நோட்டு ஆயிரம் ரூபாய் கள்ள நோட்டு எடுத்துட்டு போனார். ஒரு கடையில போனாரு, நைஸா போனாரு, கூட்டத்துல ஏதோ பொருளை வாங்கிட்டார், அது கொடுத்துட்டு வந்துட்டார். இவருக்கு அப்படியே வந்த உடனே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த ஆயிரம் ரூபாய் கள்ள நோட்டை எப்படியும் நம்ம கிட்ட தெரியாம வந்து போச்சு. இவரு அச்சடிக்கல பாவம், அவரு ஏதோ ஒரு ஏழாவருக்கு வந்து போச்சு. ஆனா இத மாத்தணும், இப்ப மாத்திட்டாரு. அப்பா ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடுத்துட்டு மீதி எல்லாம் வாங்கிட்டேன், நல்ல நோட்டா வாங்கிட்டாரு, இவருக்கு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை மாணிக்கவாசகர் அடையிற என்ன சொல்றாரு? தந்தது உன் தன்னை. நான் நான் வந்து ஒரு ஓட்ட பாத்திரம், நான் ஒரு கள்ள நோட்டு, நான் நல்ல நோட்டு இல்ல, நான் ஒரு டம்மி நோட்டு. கொண்டது தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை. நீ என்ன பண்ணிட்ட? கள்ள நோட்டா இருந்த என்ன நீ வாங்கிட்டு நீ நல்ல நோட்டா நீ என்ன நீ என்ன வந்து சார்ந்துட்ட. அப்ப இதுல இப்ப யாரு பெரிய ஆளு? கடவுள் வந்து என்ன பண்ணிட்டாரு? செல்லாத காசை வாங்கிட்டாரு. இவரு அண்டமெல்லாம் செல்ற காசை வாங்கிட்டாரு, யூனிவர்சல் கரன்சி வாங்கிட்டாரு. அப்ப நம்ம தானே. அப்ப அது போல வள்ளல் பெருமான் நீங்க என்ன சொல்றாரு? உன்னுடைய திருவருட்சுதந்திரத்தை என்னிடத்துல வை, என்னுடைய அப்ப இந்த மரண இப்ப எதுக்காக திருவருட்சுதந்திரத்தை கேட்கிறார் தெரியுங்களா? இந்த துன்பம், பயம், அச்சம், மரணம், பிணி இதெல்லாம் எப்ப போகும்னா கடவுளுடைய திருவருட்சுதந்திரம் நமக்கு வந்து விட்டால் இதெல்லாம் போயிடும். ஏன்னா ஏன் கடவுளுடைய திருவருட்சுதந்திரம் வந்துட்டு போயிடும் அப்படின்னு சொன்னா கடவுள் வழி காமிக்கிறார். இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்க சுதந்திரத்தை கொடுத்துட்டீங்க, கடவுளிடம் சரணடைஞ்சிட்டீங்க. இப்ப கடவுள் உங்களை வழி நடத்துறாரு. அவர் எதுக்கு உங்களை வழி நடத்துவாரு? மரணமில்லாத பெருவாழ்வுக்கு வழி நடத்துவார். அப்ப நீங்க அவருடைய பாதையில போனீங்கன்னா உங்களுக்கு மரணம் இல்லை, உங்களுக்கு பயம் இல்லை, உங்களுக்கு மூப்பு இல்லை, உங்களுக்கு நீங்கள் நிச்சயமாக அந்த நிற அந்த மரணமில்லாத பெருவாழ்வை நாம் பெறுவோம். இப்ப வள்ளலார் அதுதான் என்ன சொல்றாரு, இதை என்னிடத்துல உன்னுடைய திருவருட்சுதந்திரத்தை என்னிடத்தே வைத்தருளி மரணம், பிணி, பயம், துன்பம் முதலிய அவத்தைகள் எல்லாவற்றையும் தவிர்த்து, இங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, இத்தேகத்தையே நித்திய தேகமாக்கி, இந்த உடம்பையே நித்திய தேகமாக ஆக்கி எக்காலத்தும் அழியாத பேரின்ப சித்தி பெருவாழ்வு. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் டெக்னிக்கல் டேர்ம்ஸ்னு வச்சுக்கோங்களேன். பெரு இயல்பா சொல்லணும்னா மரணம் இல்லாத பெருவாழ்வு, மரணம் இல்லாத இந்த தேகத்தையே நித்திய தேகமாக்கி கொள்கிற பெருவாழ்வு, இதை எனக்கு கொடுத்து வாழ்வித்தல் வேண்டும். அப்புறம் இன்னொரு வார்த்தை என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இங்கதான் வள்ளலார் அப்படிங்கிறத அவர் ப்ரூஃப் பண்றார். வள்ளலார் வள்ளலார் என்று எப்ப ப்ரூஃப் பண்றாருன்னா, இவ்வளவு நேரமும் எனது எனதுன்னு பேசிக்கிட்டு இருந்த வள்ளல் பெருமான் என்ன சொன்னாரு, அவருக்கு இந்த விண்ணப்பத்தை இதோட முடிக்க மனசு வரல. இப்ப என்ன பண்றாரு தெரியுங்களா, நாமெல்லாம் கேட்டோமே, ஐயோ இந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பயவில்லைங்க பாவம், அவங்களுக்கு சேர்த்து கேட்டுருவோம் அப்படின்னு என்ன சொல்றாரு, இத்தேகத்தை பெற்ற எல்லா ஜீவர்களுக்கும் எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து, எனக்கு எப்படி நீங்க இந்த மரணத்தை எப்படி நான் இந்த மரணத்தை எப்படி நான் எனக்கு வேண்டாம்னு நான் கேட்டேன், நீங்க எனக்கு என்ன சொன்னீங்க, இந்த இந்த மூணு சுதந்திரத்தையும் மகனை என்கிட்ட கொடுத்துரு, என் சுதந்திரத்தை நீ வாங்கிக்கோ, இதெல்லாம் உனக்கு சரியா போடுன்னு எனக்கு அறிவிச்சிங்க, என்ன அந்த வழியில் நடத்துனீங்க. இதே மாதிரி என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, எனக்கு அறிவித்த வண்ணமே அறிவித்து. ரெண்டாவது வார்த்தை சொல்றாரு, அவரவர்களையும் உரிமையுடையவர்களாய். ஐயா பாவம், இந்த மக்கள்லாம் மரணம் மரணம் அடைஞ்சு எல்லாரும் வீண் போகிறார்கள், அதனால அவரவர்களையும் உரிமை உடையவர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும் என்று வள்ளல் பெருமான் வேண்டுகிறார். அப்ப நாம வள்ளல் பெருமானை போல நாமளும் மாறி பிறக்க வேண்டும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய சுதந்திரத்தை கடவுளிடம் இப்போதைக்கு கொஞ்சம் கொடுங்க. இப்ப நாம நீங்க நம்மளால முழுசா கொடுக்க முடியாதுன்னு தெரியும். இந்த தைப்பூசத்துல வந்து நாம கொடுக்கலாலும் பரவாயில்ல, நீங்க சும்மா சொல்லி வைங்களேன், சும்மா என்ன பண்ணுங்க, சும்மா சொல்லி வைங்களா, ஐயா என்னுடைய சுதந்திரத்தெல்லாம் நீ வச்சுக்க, உன் சுதந்திரத்தை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு நீங்க சும்மா சொல்லி நீங்க சொல்லி வைக்கிறதுல என்னங்க இருக்கு? அதுல ஒண்ணுமே இல்லைல்ல. நீங்க நடக்குது நடக்காம போகுது அது வந்து ரெண்டாவது. நான் சும்மா சாதாரணமா நான் சொல்றேன், நீங்க சொல்லி வைங்க. இப்ப நீங்க சபைக்கு போங்க, ஜோதி தரிசனம் பாருங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஐயா என்னுடைய தேக சுதந்திரம், என்னுடைய ஜீவ சுதந்திரம், என்னுடைய போக சுதந்திரம், இது எல்லாவற்றையும் உங்களுக்கே சர்வ சுதந்திரமாக கொடுத்து விட்டேன். இனிமேல் எனக்கு அதுல எந்த ஒரு தொடர்பும் இல்லை. உங்களுடைய சுதந்திரத்தை என் மேல வச்சு, திரு கடவுளுடைய சுதந்திரம் நமக்கு வந்துடுச்சுன்னா அவருடைய வழியில நாம நடப்போம், அவர் நம்மை வழி நடத்துவார். வள்ளல் பெருமான் சொல்றாங்க, தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சத்குருவே. நான் டிசைட் பண்றதில்ல என்னுடைய வேலையை, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு Vallalar டிசைட் பண்றதில்ல. Vallalar என்ன சொல்றாரா, காலையில வள்ளல் பெருமான் arutperunjothi ஆண்டவர்கிட்ட தொழுது நிற்கிறார். தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும். நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது தந்தையே தயவு செஞ்சு சொல்லுங்க, அதை நான் செய்யறேன் அப்படிங்கிறார் வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப பரிபூர்ணமாக அந்த சுதந்திரத்தை இறைவனிடம் கொடுத்து விட்டால் அந்த இறைவன் உங்கள் அவருடைய சுதந்திரத்தை உங்கள்கிட்ட வச்சு நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்று அவர் சொல்லுவார். அந்த இறைவனுடைய பாதையிலே நீங்கள் அவருடைய அந்த அருள்மொழியின்படி நடந்தால் அதனுடைய நிறைவு மரணமில்லாத பெருவாழ்வு. அன்றைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் மாற்றி பிறப்பீர்கள், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால அதனால நாம செய்ய வேண்டிய பிரார்த்தனை என்ன அப்படின்னா, சத்தியஞான சபைக்கு போங்க, arutperunjothi ஆண்டவருடைய தரிசனத்தை பாருங்க. உங்களுடைய சுதந்திரத்தை கடவுளே என்னுடைய எல்லா சுதந்திரத்தையும் நீ எடுத்துக்கோ, உன்னுடைய சர்வ சுதந்திரத்தை எனக்கு கொடுத்து என்னை ஆட்கொண்டு எனக்கு இந்த துன்பம், பயம், மரணம், பிணி, மூப்பு இதுல இருந்தெல்லாம் விடுதலை கொடு, என்னை நித்திய தேகியாக வாழவை, உன்னுடைய திருவருளுக்கு என்னை ஆளாக்கு என்று நாம வேண்டுகிற வேண்டுதல் தான் இந்த நாளிலே, இந்த தைப்பூசத்திலே, இந்த ஞான சபையிலே நாம வைக்க வேண்டிய வேண்டுதல். அந்த வேண்டுதலை நாம் வைத்தால்தான் நாமளும் நாமும் வள்ளல் பெருமானை போல மாறி பிறக்க முடியும். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த அழிகின்ற பிறப்பிலிருந்து, இப்ப அழிகின்ற பிறப்புன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை நாமையே கொஞ்சம் கெடுத்துக்கிட்டோம். அதனால இந்த அழிகின்ற பிறப்பிலிருந்து அழியாத பிறப்புக்கு நாம போகணும். அதனாலதான் Vallalar அதை சாகா கல்வி, மரணமில்லாத கல்வி என்றெல்லாம் அதுக்கு பல அடைமொழிகளை கொடுத்து சொல்லுகிறார். அதனால நிச்சயமாக நீங்க ஒவ்வொருவரும் இந்த பிரார்த்தனையை, இது வள்ளல் பெருமான் இந்த இப்ப நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, இது வந்து வள்ளல் பெருமான் நான்கு விண்ணப்ப விண்ணப்பங்களை எழுதியிருக்கார். விண்ணப்பம்னா கடவுள்கிட்ட என்ன பண்றாரு, விண்ணப்பிக்கிறார், தன்னுடைய கருத்துக்களை விண்ணப்பிக்கிறார். இப்ப இதுல நம்ம இந்த பேங்குக்கு போகும்போது சலான்னு ஒண்ணு கொடுப்பாங்க. என்னதுங்க, சலான் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்து உங்களை எழுதி கொடுங்கன்னா நீங்க ஏதாவது எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பணம் கொடுக்க முடியாது. இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த பேர்ல ஒரு பிளாங்கா இருக்கும், கோடு கோடா டேஷ் போட்டிருப்பாங்க, தொகையில டேஷ் போட்டிருப்பாங்க, கையெழுத்துல ஒண்ணும் இருக்காது. நீங்க போனீங்கன்னா நான் என் பேர் எழுதி, என் பேர் Andhabharthi, ஆஹ் ரைட் எழுதிட்டேன், எனக்கு பத்தாயிரம் ரூபாய் என் அக்கௌண்ட்ல இருந்தாதான் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. நம்ம பாட்டுக்கு வெத்து சலானை கொடுத்தா கொடுக்க மாட்டாங்க. அப்ப ஆயிரம் எவ்வளவு வேணுமோ எழுதிக்க வேண்டியது. கையெழுத்து போட்டு கொடுத்தா வாங்கி சரி பார்த்துட்டு அப்படியே படிச்சு பார்ப்பாங்க, சரி பார்த்துட்டு கொடுப்பாங்க. அப்ப ஏன்னா நமக்கு எப்படி ரெக்வஸ்ட் பண்றதுன்னே தெரியாது. இப்ப படிக்காத ஒருத்தர் பாவம், அவருக்கு எப்படி ரெக்வஸ்ட் பண்றதுன்னே தெரியாது. அப்ப எப்படி ரெக்வஸ்ட் பண்ணணும்னு ஏற்கனவே ஒரு ஃபார்மேட்டை வச்சிருக்காங்க. அது போல வள்ளல் பெருமான் நாமெல்லாம் உயர்ந்த நிலையை அடைவதற்காக நமக்கு எப்படி வேண்டதுன்னே தெரியலைங்க. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நாம அறிவாளின்னு, நம் நம்ம அறிவாளி இல்ல, ஒருத்தொருத்தவங்களும் அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்க. இப்ப ராவணனுக்கு பத்து தலை, ராவணனுக்கு பத்து தலைன்னா இப்படி வரிசலா இருக்கிற தலை இல்ல, அவ்வளவு அறிவு உடையவன், சாமதானம் சாம வேதம் பாடுறவன், பெரிய சிவபக்தன். இசை இசை ஒரு தலை, இசை ஞானம் ஒரு தலை, வேதம் ஒரு தலை, இப்படி பத்து விதமான அந்த அறிவு, அவ்வளவு அறிவு உடையவன். கடவுள்கிட்ட வரம் கேட்டான், என்ன எல்லா வரமும் கேட்டாரு, இப்படி இப்படி அப்படி இப்படி எல்லாம் கேட்டாரு. ஆனா கடைசியில அவர் என்ன, அவரு மனுஷங்களாலையும் குரங்குகளாலையும் எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு அவர் கேட்கல. அது இது சும்மா அற்ப பிறவி, இதுங்க என்ன நம்ம என்ன பண்ண போகுதுன்னு விட்டாரு. பத்து தலை இருக்கிறவருக்கே வரம் சரியா கேட்க தெரியலையே சாமி, ஒரு தலை இருக்கிறவனுக்கு கேட்க தெரியுமா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. அவரே அவ்வளவு யோசனை பண்ணி கேட்டவருக்கே கடைசியில எண்டு கார்டு போட்டாச்சு. நமக்கு நமக்கு தெரியாதுங்க, எப்படி வேண்டதுனே தெரியாது. Vallalar நமக்கு எப்படி வேண்ட வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார், அதுதான் விண்ணப்பம். எதை எதை நீங்கள் எப்படி வேண்டணும்னு சொல்லிக் கொடுக்கிறார், உங்களுக்கு ஃபார்மேட் எழுதி கொடுக்கிறார், அதுதான் விண்ணப்பம். நான்கு விண்ணப்பம் அருளி செய்திருக்கிறார். அதுல கடைசியில இருக்கக்கூடிய சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்க விண்ணப்பம்ங்கிற விண்ணப்பத்துல இருக்கிற சாராம்சத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அதுலதான் என்ன பண்றாரு, மூணு சுதந்திரத்தையும் கடவுள்கிட்ட கொடுத்துடுறாரு. அவருடைய திருவருட் சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு இந்த மரணமில்லாத பெருவாழ்வு வேண்டும் என்று கேட்கின்ற விண்ணப்பம் அவருக்காக மட்டுமல்ல, நம் எல்லாருக்காகவும் அவர் கேட்கின்ற விண்ணப்பம் அந்த சங்க விண்ணப்பம். அந்த சங்க விண்ணப்பத்தை நாம ஒவ்வொருவரும் வழிபாட்டுல சொல்லணுங்க. அதை நீ நான் முழுமையா அதை பத்தி சொல்லல, ஆனா அதை நீங்க படிக்கிற போது உங்களுக்கே நிச்சயமாக அதிலிருந்து பல உண்மைகள் உங்களுக்கு புலப்படும். அதுதான் சன்மார்க்கத்தினுடைய இறுதி நிலையை பேசுகிறது. அந்த விண்ணப்பத்தை நீங்கள்லாம் தொடர்ந்து படித்து படித்து அதை அனுபவமாக்கி கொண்டால் நிச்சயமாக வள்ளல் பெருமானை போல நாம் ஒவ்வொருவரும் மாறி பிறக்கலாம். அந்த மாறி பிறக்கிற நாள் தான் இந்த தைப்பூச நாள். வள்ளல் பெருமான் மாறி பிறந்த நாள் தான் இந்த தைப்பூச நாள். நாம் ஒவ்வொருவரும் அருள்நிலைக்கு மாறி பிறக்க போகிற நாள் தான் இந்த தைப்பூச நாள். அதனாலே நம்முடைய அடுத்த பிறவிக்கு, அடுத்த பிறவினா மரணம் அடைஞ்சு பிறக்கிற பிறப்பு இல்லை, அருள்நிலையில நாம ஏறக்கூடிய அடுத்த பிறப்புக்கு, அருட்பிறப்புக்கு இந்த இடமே நமக்கு வித்து. எனவே நாம் எல்லோரும் அந்த பிரார்த்தனையை வைத்து அந்த நிலையை நாம் எல்லோரும் அடைந்து நலம் பெற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவிலே என்னுடைய சொற்பொழிவை நிறைவு செய்து கொள்கின்றேன். ஏதாவது சும்மா அந்த மக்கள்கிட்ட வந்து என்னன்னா கொஞ்சம் அவங்க கூட கேஷுவலா பேசணுங்கிறதுக்காக சும்மா ஏதாவது வார்த்தைகள் தான் பிரயோகம் பண்றது, எண்டு கார்டு போடுறது அப்படிலாம் சும்மா சொல்றது. அதனால அதெல்லாம் வந்து சில அன்பர்கள் உம் ஆஹ் அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால அவங்கள்ட்ட எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த சினிமா சும்மா ஒரு ஜாலிக்காக மக்கள் கேட்கணுங்கிறதுக்காக, முக்கியமான கருத்து எதுவோ அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இது மாதிரி ஏதாவது பேசுற போது குறைகள் இருக்கும், குறை இல்லாம இல்ல, குறைவிலா நிறைவு கடவுள் ஒருவர் தான். அதனால நாங்க பேசும் போது ஏதாவது தவறு இருந்தால் அதை ச சன்மார்க்க பெருங்குணத்தவர்கள் நீங்கள் எல்லாம் பொறுத்து கொண்டு அருள வேண்டும் என உங்களுடைய திருவடிகளை வணங்கி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த நம்முடைய சரவணன் சாமி, நம்முடைய நாகராஜ சாமி, ஜானகி சாமி, பாபுசாமி ஐயா குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய மனமார்ந்த ஆத்ம நமஸ்காரங்களை நம்முடைய சன்மார்க்க பெருந்தகை பேரறிஞர் குப்புசாமி ஐயா அவர்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். Arutperunjothi arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.